கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழிக்கணையால் நல்லலை பதத்தில் நாடிக் கொள்ளலும் அருணாச்சலா, நோக்கிய கருதிமை தாக்கிய பக்குவம் ஆக்கினை ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனர இன்புற காத்தனி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. எல்லாரும் எப்படி இருக்கேள்? நான் ரமணர் புண்ணியத்தில் சொரிமாக இருக்கேன். அதாவது என்னென்னாக்க, ரொம்ப நாள் என்னால் வர முடியாமல் போயிடுத்து வீடியோவில். க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கிறவாளுக்கு நான் அப்டேட் பண்ணிட்டேன். இன்கேஸ் உங்களுக்கு வந்து என்னோடய இமெயில் ஐடி வேணும் அப்படின்னா Krishna sat nine at Gmail dot com நீங்கள் எப்போவுமே தொடர்பு கொள்ளலாம். ஆன்மீக சந்தேகங்கள் இதை பற்றி கேட்கலாம். என்னால் கிட்டத்தட்ட ஒரு மாதம் இல்லை, ஒரு இருபது இருபத்தஞ்சி நாளாக வர முடியலன்னு நினைக்கிறேன். ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் கம்மி, இருபது நாளாக வர முடியலன்னு நினைக்கிறேன். ஒரே நிசப்தம். இந்த நிசப்தத்தில் ரமணரை, அதாவது குரு மந்திரம் அப்படிங்கிறத பிரத்யக்ஷமாக நமக்கு நிறையா உணர், குரு மந்திரத்தோட மகிமை, குரு சரணத்தோட மகிமை எல்லாமே வந்து அந்த அந்த வாழ்க்கைங்கிற அந்த இதுக்குள்ளே, அந்த நீருக்குள்ளே, காணல் நீருக்குள்ளே நம்ம வந்து பிரவேசம் பண்ணி அதில் விழுந்து பரப்பிட்டு நம்மளுக்கு அதில் வெளில வரும்பொழுது தான் நம்ம நம்மளுடைய அந்த படித்த அது அந்த நான்யாராகட்டும் அந்த ரமண மந்திரமாகட்டும் வெளிப்படுறது. அதில் ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய அப்படிங்கிற அந்த மந்திரம் ரொம்ப இதுவாக இருக்குது, பெருசாக இருக்குது. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ லக்ஷ்மணாய சாரதாமா சொன்னால் அதை நம்ம வந்து ஹரே ரமணா ஹரே லக்ஷ்மணா அப்படின்னு ஜபத்துக்கு பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதும் எனக்கு தோணித்து. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாயன்னு பொறுமையாக லெஷராக சொல்ல சொல்ல முடிஞ்சிட்டு இருந்தாலும் பஸ்ஸில் இந்த மாதிரி அவசரமாக ஏதாவது நமக்கு உடனே நாமாவை கூப்பிடணும் அப்படின்னா ஹரே ரமணான்னு கூட சொல்லிக்கலாம். நம்ம எப்படி ஹரே ரமணா ஹரே ராமா ஹரே லக்ஷ்மணான்னு சொல்கிற மாதிரி ஹரே ரமணா ஹரே லக்ஷ்மணா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா சொல்கிற மாதிரி ஹரே ரமணா ஹரே லக்ஷ்மணா அப்படின்னு அந்த குரு மந்திரத்தோட மகிமை பிரவாகமாக இருக்குது. இந்த நம்ம ரமண பகவான்கிட்ட எதுவுமே நமக்கு வந்து மனசில் உள்ளே நிற்காத சுச்சுவேஷனாக இருந்தால் கூட அந்த அக்ஷர மணமாலை, நம்ம தமிழ் பாராயணம் இருக்குது பாருங்க, இந்த பதினஞ்சு நாள் தமிழ் பாராயணம், அது ஒன்றே நம்மளை வந்து ரமணரோடு ஒன்றி போக செய்திரும். ரமணானந்தம், ரமண சாகரம், நம்மளை அருணாச்சலம் வந்து பக்கத்துலேயே வச்சுக்கிறது. அந்த அருணாச்சலமென அகமே நினைப்பவர் அகத்தை வேறறுப்பாய் அருணாச்சலான்னு அந்த அகத்தை, அந்த ஈகோ சென்ஸை வேறரிச்சு காந்தம் இரும்பு போல் கவர்ந்தனை விடாமல் கலைந்தோனோடு இருப்பாய் அருணாச்சலா அப்படின்னு ரமணர் சொன்ன மாதிரி நம்மளை வந்து அப்பா அப்படியே ஆசிரயிச்சுக்கிறார், நம்மளை அப்படியே கட்டி தழுவிக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். நம்மளோட ரமணா அப்பா நமக்கு வந்து போக்கிடம் இல்லை போக்கும் வரவுமில் பொதுவெளி இனிதருள் போராட்டம் காட் அருணாச்சலா மொட்டையடித்தனே வெட்ட வெளியில் நட்டமாடினேன் அருணாச்சலா நடராஜா அப்படிங்கிறார். இப்போ கூட ஏதோ ஒரு ஆணி உற்சவம் நடராஜா இதை பற்றி பார்த்தேன் சிவ சிதம்பரத்தில். இந்த பாருங்க சார், எல்லா க்ஷேத்திரமும் சரி அருணாச்சலத்தில் இருக்குது. நீங்கள் எந்த இடத்துக்கு போனாலும் அருணாச்சல சிவா அருணாச்சல சிவான்னு சொல்லுங்க. நீங்கள் அப்படிலாம் போகவே முடியல, ஒரு பஸ் ஸ்டாப் முன்னாடி இறங்கிட்டு அப்படியே நடந்து வரும்போது கூட நம்ம நட சாதனையாக அருணாச்சல சிவா அருணாச்சல சிவான்னு சொல்லிகிட்டே வந்தாக்க சகல தீர்த்தங்கள்லையும் போயிட்டு வந்த மகிமை கிடைக்கிறது. வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு இது வந்து சம்சார சாகரம் யாருமே ஈஸின்னு சொல்லலை. No one called it easy. நம்ம நம்மளுடைய புருஷார்த்தம்னு சொல்கிறோம் இல்லையா, எஃபோர்ட்ஸ் அப்படின்னு, அதை நம்ம போடுறோம். அதுக்கப்புறம் வந்து ஈஸ்வர சங்கல்பம். இதில் வாழற நாளில் அந்த அன்போடு இருக்கணும். அன்பாய் கரைத்தருள் அன்பாய் அன்பால் கரைத்தருள் அருணாச்சலா அப்படின்னு அன்புரு உணிலனை அந்த வருஷம் வருமே, அன்பார் கரைத்தார் அன்புரு உணிலனை அன்பால் கரைத்தருள் அருணாச்சலான்னு முடியும். அது மாதிரி அன்பால கரைத்தருளும் கண்ணீரால் கழிவேன் அருணாச்சலா அப்படின்னு ரமணர் வந்து அழுதால் அவனை பெறலாமே அப்படின்னு தான் சொல்கிறார். நமக்கு வந்து அந்த அருணாச்சல சிவ ஞான பஞ்சாட்சரியாக ரமணர் கொடுத்துருக்கார். வேற எதுவுமே தேடுறதுக்கே வே வேலையே கிடையாது, தேடவே வேண்டாம் வேற எங்கேயும். நான் கூட நினச்சிட்டேன், நமக்கெலாம் வந்து லெட்டர்ஸ் நம்ம எழுதினோன்னு வச்சுக்கோங்களேன், டிவோட்டிஸ்க்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உள்ளது நாற்பதுலேருந்து ரெண்டு வேர்ஸ் லெட்டரை எழுதி போஸ்ட் கார்டில் போட்டோம்னா என்ன, உள்ளது நாற்பது ரெண்டு வேர்ஸை அதோட மெயின் மீனிங் நம்ம வந்து போஸ்ட் கார்டில் போட்டோம் அப்படின்னாக்கா அதில் ஒரு ஆனந்தம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுன்னு தான் நான் சொல்லுவேன். நம்மளுக்கு அந்த லெட்டர் எழுதுகிற பழக்கம் எதுவுமே கிடையாது. லெட்டர்ஸ் ஃப்ரம் ரமணாசிரமம் அப்படிங்கிறது உருவான கான்செப்டே பார்த்தீங்கன்னாக்கா லெட்டர்ஸ் எழுதுறது தான். அதே மாதிரி அரபிந்தோ ஆசிரமத்துலேயும் லெட்டர்ஸ் படிப்பாவா, லெட்டர்ஸ் எழுதுவா. இப்போ நமக்கு அந்த லெட்டர் அப்படிங்கிறதுல it it carry spiritual force. Random டாக்ஸாக தான் நான் சொல்கிறேன், ஏன்னா எனக்கு வேறு எதுவும் சொல்ல தெரியல. குரு பக்தி சாதகமாக, அதாவது மகரிஷிஸ் கோஸ்பல் தான் வச்சுன்னு இருக்கேன் நான் இங்கே. அதில் அதில் பேஜ் ஆஃப்டர் பேஜ் பார்த்தேன் அப்படின்னாக்கா மகரிஷி இருந்த காலத்திலே வந்த முக் முக்கியமான verse who then is God அப்படின்னு கேட்டால் சொல்கிறார் பகவான், the self is God, that I am is God. If God be apart from the self, he must be selfless God, which is absurd. All that is required to realize the self is to be still. What can be easier than that? Hence Atma Vidya ஐயே the easiest to அட்டைன்கிறார். ஐயே அதி சுலபம் ஆத்ம வித்தை ஐயே அதி சுலபம். இந்த வெளியீடு வந்து நைன்டீன் தேர்ட்டி நைன்லேயே இது வெளியிட்டிருக்காங்க. அந்த Maharishi's Gospel important teachings of Ramana Maharshi. இது நான் இது யார் ரெக்கார்ட் பண்ணது அப்படிங்கிறது நான் இப்போ தான் படிக்கிறேன்.
பகவான் இருக்கிறது I think it is Major Chadwick, subject to correction. இது யார் வந்து இந்த மகரிஷிஸ் கோஸ்பெல்லை தொகுத்தது அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. சுவாமி சித்தேஸ்வரானந்தா வந்து இது எழுதியிருக்கார் போலுக்கு ப்ரிஃபேஸை. The reader refer to is Swami Siddheshwarananda's article page sixty eight அப்படின்னு போட்டிருக்கா. அதாவது these things we have to முழுகணும், அந்த ரமண சாகரத்தில் முழுகணும். எவ்வளவோ இருக்குது. அப்பெண்டிக்ஸில் அதுதான் போட்டிருக்கா. ராமகிருஷ்ணா மிஷன்லேருந்து அதான் மேஜர் சாட்விக்கும் வருது பாருங்க. நான் படிக்கிறேன் பாருங்க அந்த அப்பெண்டிக்ஸில் எழுதிருக்கிறத. Swami Siddheshwarananda was an erudite scholar of the Vedanta and a distinguished member of the Order of Sri Ramakrishna Mission and was in charge of its branch at Paris. While in India, he was a frequent visitor of the ashram and was an ardent devotee of Bhagavan Sri Ramana Maharishi, whom he adored as the living incarnation of the truth, one with the universe as a whole, the self of all. This article, அதாவது இந்த கீழே எழுதியிருக்க அந்த அப்பெண்டிக்ஸில் இதில், this article is condensed from the English translation done by Major A W Chadwick O B E of the original article in French. ஃப்ரெஞ்சில் வந்து அவர் எழுதியிருக்கார். அதை தான் அந்த சித்தேஸ்வரானந்தா அதை தான் இதில் வந்து அவர் இது பண்ணியிருக்கார். அதில் அழகாக ஸ்லோகம்லாம் கோட் பண்ண பண்ணுங்க. When I saw him, I found in him the perfect example of the description which Shankaracharya gives in Viveka Chudamani when he explains what characterizes a Jivan Mukta. He who even when his mind is merged in Brahman is nevertheless entirely awake, but is at the same time free from the characteristics of the waking state and whose realization is free from all desire should be considered a man liberated while still alive. Current போயிடுத்து, அதனால் இந்த பவர் இதை இது பண்ணேன். ரமணர் ரூம்லேருந்து பேசுகிறேன். அதாவது பிரவாகமாக இருக்குது அந்த கனெக்ஷன், ஹார்ட்லேருந்து ஹார்ட் கனெக்ஷன். இந்த நிசப்தத்தில் நம்ம கனெக்ட் ஆகிறோம். பேச்சே கிடையாது ரமணர்கிட்ட. பேஜ் ஆஃப்டர் பேஜ் ஆத்மானந்தம் தான். அதான் அந்த ஜீவன் முக்தியோட லட்சணம் சொல்லியிருக்கா. அதில் படித்து பாருங்க மகரிஷிஸ் கோஸ்பெல். உங்களுக்கு ஒரு சின்ன ஹோம்ஒர்க் என்னென்னா, மகரிஷிஸ் கோஸ்பெல் யார் எடிட் பண்ணது அப்படிங்கிறது.
பகவான் காலத்தில் நைன்டீன் தேர்ட்டி நைன்லேயே வெளியிட்டிருக்காத, அதனால் பகவானே எடிட் பண்ணது மகரிஷிஸ் கோஸ்பல். எனக்கு தெரிஞ்சு மேஜர் சாட்விக் தான் played a major role in this book. ஆனால் சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் நீங்கள் பார்த்து சொல்லுங்க. தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம் கொஞ்சம் பார்க்கலாம். ரமணரோட ரெண்டு மூணு வேர்ஸ் பூர்த்தி பண்ணிக்கலாம். எல்லோரும் இந்த சைலன்ஸை அனுபவிங்க. நடுவில் நடுவில் இருக்கிற சைலன்ஸில் இருக்கிற ஆனந்தத்தை அனுபவிங்க. ஒரு நிமிஷம் ஒன்றுமே இல்லை. குழவி முன் நனவு முன்னா கூறுபல் அவஸ்தையெல்லாம் சுழலினும் கலந்திருந்தே ஜொலிக்கும் உள்ளகமானாலும் கழல் விழு ஓர்கார் தன்னை காட்டுவன் சிற்குறிப்பால் தழல் விழி குருவாமந்த தட்சிணாமூர்த்தி போற்றி. அது ஒன்றும் தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரத்துலேருந்து. குருஸ்துதி. குருஸ்துதிங்கிறது ரமணர் டிரான்ஸ்லேட் பண்ணது. நேத்தி நேத்தியாதிவாக்கா நிடதித்து மூர்த்தா மூர்த்த மேதுமே தல்லக்கில்லா வெதை சுபஸ்வரூபமாக ஓதரும் சாதுவானோ உள்ளத்திற்கொள்ளுவார்க லாதிமை அறிவானந்த ஒவ்வத்து அன்றோ நீதான். அவ்வஸ்து அன்றோ நீதான். அதுதான் ரமணர் ஸ்துதி பஞ்சகத்துலேருந்து ஒரு கும்மி பாட்டு பார்த்தோடு முடிச்சுக்கலாம். கும்மியடியரு கும்மியடி ரமண குரு பதம் பாடுங்கடி, அதை தேடி நின்றே ரமித்தாடுங்கடியே. தங்கும் சிவலோகம் தன்னை விட்டு தயவாக திருச்சுழி தன்னில் வந்து அங்கும் இருக்க மனஞ்சகியாமலே அருணகிரி தன்னை நாடி வந்தார். விரும்பி வந்திடும் அன்பர்களை விருபாக்ஷ குகையினு தானிருந்து கரும்பு போல் ருசி காட்டி கழித்திட காட்சி தந்தான் அருட்பார்வையுடன். அந்த அருட்பார்வை இந்த நான்யாரோட நம்ம பார்ப்போம். அருட்பார்வைங்கிறது வெளிமுகமாக குரு பார்க்கறது, தீட்சண்யமாக பார்க்குறாரு நம்ம ரமண பகவான் தீட்சண்யமாக பார்க்குறார், அது அருட்பார்வை. அதுக்கப்புறம் இன்னொரு பார்வை இருக்குது. அந்த பார்வை என்னென்னா உள்முக பார்வை.
அந்த நான்கிறதுக்குள்ள லயிச்சு போய் நான் யாருன்னு ஒரு தடவை கொஸ்டின் கேட்டு அந்த நான்கிறதுக்குள்ள லயிச்சு போயிருக்கோம் பாருங்க. அது உள்முக பார்வை. அது குரு கடாட்சம் உள்ள சித்திக்கிறது. அந்த அவேர்னஸில் நான் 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 நான்னு சதா ஸ்பிரித்து கொண்டே இருக்கிறது ரமண ஒளி. அதோட இன்னைக்கு பூர்த்தி பண்ணிக்கலாம். முடிஞ்சால் பேசுகிறேன். எப்போ இருந்தாலும் யாரெல்லாம் கேள்வி கேட்குறதுனா இதுவெல்லாம் கேளுங்கோ. முடிஞ்சால் லைவும் வரேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. கேளாதளிக்கும் முன் கேடில் புகழை கேடு செய்யாதல் அருணாச்சலா, நைந்தழி கணையால் நல்நிலை பதத்தில் நாடிக்கொள்ளலும் அருணாச்சலா, நோக்கியே கருதிமை தாக்கியே பக்குவம் ஆக்கினி ஆண்டல் அருணாச்சலா, என்போலும் தீனர் இன்பரகாத்தனை என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய.